அதிமுக கட்சி உட்கட்சி சண்டை. அவர் செங்கோட்டையன் சட்டசபைக்கு போயிருக்காரு, எடப்பாடிகிட்ட பேசலை, ரெண்டு பேர்த்துக்கும் மோதல் அதிகரிச்சுட்டு இருக்கு.
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை.
இப்போ யார் இது பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்லாம் பார்த்தோம்னா, நியாய அநியாயத்தை பற்றி நம்ம விட்டு விடலாம். உங்களுக்கு இவரை பற்றி நீங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. செங்கோட்டையன் அந்த காலத்தில் இருந்திருக்காரு அதிமுகவில். ஜெயலலிதாவை இதை பிடிச்சி இழுத்தாங்கல்ல, சேலையை பிடிச்சி 89 சட்டசபையில் பெஞ்சு மேலே ஏறி கருணாநிதி மூக்கில் குத்து விட்டது இந்த செங்கோட்டையன் தான். கருணாநிதி கண்ணாடியாக உடஞ்சி போச்சு. சரியான குத்து, சரியான குத்து, அடித்ததில் கண்ணாடி உடைஞ்சது. நான் சேலை பிடிச்சி இழுத்தோன்னு விட்டாரு ஒரு குத்து. அதனால் அந்த காலத்து ஆள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து தேர்தலில் சுற்றுப்பயணம் போவாங்க. அந்த சுற்றுப்பயணம் போகும்போது எந்த ஊருக்கு போகணும், எந்த வழியில் போகணும், எங்கே நிற்கணும், எங்கே பேசணும், இந்த இதெல்லாம் செங்கோட்டையனை கூப்பிடுவாங்க. தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறேன், ஸ்கீம் போட்டு கொடு. செங்கோட்டையன் தான் போடுவார். எந்த ஊருக்கு போகணும், எங்கே இருக்கணும், பேசணும், பொதுக்கூட்டம் எந்தெந்த ஊரில் வைக்கணும், 234 தொகுதியை நல்லா அத்துப்படி அவரை தான் போட சொல்லுவாங்க. அதனால் அந்த அளவுக்கு திறமையாக இருப்பார். ஜெயலலிதா அவர்களுக்கு வலதுகரமாக இருப்பார். 2014 MP தேர்தல் வந்தது. வந்தவுடனே ஜெயலலிதா அவர்கள் இவரை தோக்கடிக்கிறதுக்கு, திருமாவளவனை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஸ்கீம் போட்டார். ராஜதந்திரத்துக்கு போட்டார். அது லேப்டாப்லேயே போட்டார், திருமாவளவனை தோக்கடிக்கும். அப்போ அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு யாரை கூப்பிட்டாருன்னா செங்கோட்டையனை கூப்பிட்டார். திருமாவளவனை தோக்கடிக்கணும், நான் போட்டிருக்க இந்தந்த ஸ்கீம், இந்தந்த ஏரியாவை கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னென்ன ஆளுங்களை பிடிங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு போட்டு கொடுத்தாங்க. வேறு மற்ற ஒர்க்கெல்லாம் உனக்கு வேணாம், நீ இதை பாரு. திருமாவளவன் இது செங்கோட்டையன் போய் உங்களுக்கு சிதம்பரம் தொகுதியில் வேலை செஞ்சார். திருமாவளவன் கண்டுக்கவே இல்லை. செங்கோட்டையன் வந்து என்னையா பண்ண போகிறான்? 1.5 லட்சம் ஓட்டு தான் வாங்கினார் திருமாவளவன். தோத்து, அசிங்கமாக தோத்தார். அப்போ திருமாவளவன் சொன்னார், எனக்கு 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 தனிப்பட்ட முறையில் நான் சுயேட்சையாக நிற்கும் போது, எந்த கட்சியோட கூட்டணி சேராமல் நிற்கும் போதே எனக்கு 2.5 கோடி 2.5 லட்சம் ஓட்டு வாங்கினேன்ப்பா. இப்போ திமுகவோட சேர்ந்துட்டேன், அது ஒரு 2 லட்சம் ஓட்டு, நான் 4.5 லட்சம் ஓட்டு இல்லை வரணும் எனக்கு. என் ஓட்டே சுயேட்சையாக நிற்கும் போது நான் நின்ன ஓட்டுலேயே 1 லட்சம் குறைஞ்சி போச்சே எப்படின்னாரு. அதுதான் லாஜிக், ஜெயலலிதா போட்ட லாஜிக். அதை திறம்பட நடத்தி முடித்தவர் செங்கோட்டையன். அப்போ செங்கோட்டையன்னா அவங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க்கர்னு சொல்லுவாங்க. களத்தில் வந்து அவர் பெரியார். ஜெயலலிதா அவர்கள் அதனால தான் அவர் அதோடு ரொம்ப வந்து விசுவாசமாக இருப்பார். ஆனால் ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு மந்திரியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் என்னாச்சு, ஒரு பெண் விஷயத்தில் இப்போ தப்பாக நடக்கிறாருன்னா அந்த பெண்ணோட கணவனே, அந்த பெண் அந்த இவங்க வந்தப்போ ஒரு பெண் விஷயத்தில் இவர் தப்பாக நடக்கிறாருன்னு சொல்லி ஒரு பெண்ணே அது சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணே வந்து ஜெயலலிதாட்ட அழுதாங்க. இந்த மாதிரி செங்கோட்டையன் இன்னொரு பெண்ணோட தொடர்பாக இருக்கிறார் என்னுடைய அப்படிங்கிற விஷயத்தை அவங்க வந்து சொன்னாங்க. ஜெயலலிதா அவ்வளவு நெருக்கமானவர். பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் போகும்போது இது போட்டு கொடுக்குற ஒரு மேப்பு போட்டு திருமாவளவனை தோற்கடிப்பதில் ஜெயலலிதா நினைச்சதை நடத்தினவர். அவ்வளவு நெருக்கமாக இருக்குது. stalin என்ன பண்ணுவார், மா சுப்பிரமணிக்கு என்ன பண்ணுறாரு, அந்த சாருன்னு உடனே காப்பாற்ற தானே பண்ணுறாரு. நெருக்கமானவனை காப்பாற்றணும்னு. எவ்வளவு நெருக்கமானவர் செங்கோட்டையன். அந்த பெண் விஷயத்தில் தவறு செய்தார்னு உடனே ஜெயலலிதா மந்திரி பதவி விட்டு தூக்குனார். ஆனால் அதை விட வேடிக்கை என்ன தெரியுமா, செங்கோட்டையன் வாயவே திறக்கல. ஜெயலலிதா அவங்ககிட்ட போய் என்னை ஏமா தூக்குனீங்கன்னு கேட்கல, அமைதியாக இருந்தார். விசுவாசத்திற்கும் பேர் போனவர் ஜெயலலிதா அவர்கள். கடுமையான நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார். ஸோ பழைய ஆள். அதனால் eps க்கு சொல்கிறேன், உங்களை விட அவர் வந்து ஜெயலலிதாட்ட நெருக்கமாக இருந்தவர், புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட சில நிறைய விஷயங்கள் அவர் செஞ்சு கொடுத்துருக்கார். ஏதோ அந்த ஆபத்து கட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் முதலமைச்சராக வந்தீங்க, உங்களுக்குன்னு ஒரு இடம் கிடச்சி போச்சு. அதனால் நீங்கள் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வந்தீங்க. ஆனால் அதற்காக செங்கோட்டையன் அவர் ஒதுங்கி போனாலும் அவரை ஒதுங்க விடாதீங்க, அவருக்கு அரவணைத்து கட்சியில் வச்சுருங்க. செங்கோட்டையனுக்கு நான் சொல்கிறது, stalin என்ற மிகப்பெரிய தீய சக்தியை இந்த தமிழ்நாட்டை விட்டு துரத்தணும். அதுக்கு அதிமுகங்கிற எதிர்கட்சி ரொம்ப பலமாக இருக்கணும். இது சண்டை போடும் நேரம் அல்ல, சாதிக்க வேண்டிய நேரம், stalin ஐ துரத்தி அழிக்க வேண்டிய நேரம். அதனால் 2026 எலெக்ஷன் வரையாவது அதிமுகவில் கூடவே இருந்து உங்களுக்கு தெரிந்த அத்தனை கலைகளையும் செய்து உங்கள் கட்சிக்கு வந்து பலப்படுத்துங்க அப்படிங்கிறது தான் செங்கோட்டையனுக்கும் eps க்கும் நடக்கும் உட்கட்சி சண்டையிலே நாம் சொல்ல விரும்பும் கருத்து இதுதான்.